Hello friends, welcome back to Tasty Food with Vidya channel. இன்றைக்கி நம்ம சேனலில் Beetroot Poriyal டேஸ்டியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த Beetroot Poriyal காரக்குழம்பு, ரச சாதம் எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். Beetroot Poriyal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம channel Tasty Food with Vidya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க பொரியல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. பேன் நல்லா சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்திக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகள் ஒரு கொத்து சேர்த்திக்கோங்க. ரெண்டும் நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் ஒரு தக்காளி கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. Beetroot பொரியலோட தக்காளி சேர்த்து பண்ணும்போது லைட்டாக புளிப்பு சுவையோட வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இது கூடவே 1/4 கிலோ அளவுக்கு பீட்ரூட்டை துருவிட்டு சேர்த்திக்கோங்க. Beetroot சேர்த்தின பிறகு எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்த்து நம்ம வேக வைக்க தேவையில்லை. பீட்ரூட்டில் இருக்கிற தண்ணியே போதும். இப்போ இது கூடவே 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக உப்பு சேர்த்திக்கோங்க. அடுத்ததாக 1/4 டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்திக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. Beetroot வேகிறதுக்கு 15 to 20 நிமிஷம் எடுத்துக்கிறோம். அப்பப்போ இந்த மாதிரி லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லா சைடும் நல்லா ஈவனாக வெந்து வரும். Beetroot நல்லா வெந்துருச்சு. கடைசியாக 1/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, டேஸ்டியான Beetroot Poriyal ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் பீட்ரூட் பொரியலை இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா டேஸ்டி ஃபுட் வித் வித்யா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.